மக்களோடு கலந்து பேசுவதற்கு ஆங்கிலம் போதும், நம்முடைய இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழ் போதும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. அதைத்தான் நாம் இன்றளவும் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். அதற்காக எத்தனை போராட்டங்கள் நடந்தன. மொழிப்போர் இயக்கத்தால் உருவானது இந்த திமுக என்பது அண்ணாமலை போன்ற ஆட்டுக்குட்டிகளுக்கு தெரியாது அப்படிங்கறதா மிக முக்கியம். அவர் இப்போது சார்ந்திருக்கின்ற கட்சிக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்கு உயர்வுக்காக அவர் என்றைக்குமே யோசிப்பதில்லை. அவர் மட்டுமல்ல, அவரை சார்ந்திருக்கின்ற அந்த தமிழிசை அக்கா, வானதி அக்கா, கூடுதலாக பிஜேபி கட்சி, ஒன்றியத்தில் இருக்கின்ற பிரதமர், யாருமே இந்த தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக யோசிப்பதில்லை என்பதை மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் என்றுதான் நாம் சொல்கிறோம். எந்த மொழியையும் நாம் வேண்டாம் என்று சொல்லவே இல்லை. எந்த மொழியையும் கொச்சைப்படுத்துவது நம்முடைய வழக்கமே இல்லை. எல்லா மொழிகளையும் கொண்டாடுவதுதான் தமிழர்களின் வழக்கம்.